உலகெங்கிலும் இருக்கும் பூங்காற்று நேயர்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பக்தி மார்க்கத்தை பற்றி கொஞ்சம் பேசுவோமா? பக்தி மார்க்கம்னா கோவில்கள். கோவில் அந்த காலத்தில் பக்தி மார்க்கம் கோவில் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. தப்பு செஞ்சால் சாமி கண்ணுக்கு துடுவோம் அப்படிம்பாங்க. அது நிஜமாக நம்புவாங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு அவங்களோட பேசுறதுக்கு கூட நேரம் இல்லை. அதனால தெய்வம், சாமி, கோவில்ங்கிறத வந்து அவங்க மனதில் ரொம்ப பதியலை. அதனால் மக்களே, நீங்கள் கோவிலில் நல்ல என் வீட்டுக்குள்ளே வந்தால் ஒரு வைப்ரேஷன் இருக்கும், உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அது மாதிரி கோவிலில் நிஜமாக நல்ல வைப்ரேஷனு. அந்த வைப்ரேஷன் எப்படி கிடைக்கிறது? சிற்பி செஞ்ச சிலையில் யாகங்கள் மூலம், சப்தங்கள் மூலமும் அதில் அந்த பரமாத்மாவை உள்ள இறக்கி கும்பாபிஷேகம் பண்ணி தெய்வத்தை கொண்டு வர்றாங்க. அதனால உள்ள வைப்ரேஷன். கோயிலுக்குள்ள போன உடனே நம்ம சாமியை பார்த்துட்டு கண்ணை ஏன் மூடுறோம்? உள்ளே இருக்கிற நம்மளுடைய ஆத்மாவும் பரமாத்மாவும் கனெக்ட் ஆகிறதுக்கு அது அர்த்தமாகுது. அதனால வைப்ரேஷன் சாதாரணமாக வந்து பால் வந்து நார்மலாக தான் சிலைகளுக்கு நம்ம இது பண்ணுறோம். இந்த பால் காவடி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து கடவுளுக்கு தானே போகணும், அவருக்கு தானே அபிஷேகம் பண்ணணும். அதை நம்ம வேற எதுலையா கொடுத்தா அந்த பக்தன் மனசு வேதனைப்படும் இல்லையா? அதனால அபிஷேகம் கொட்டுறது நமக்கு நிறைய கொட்டுற மாதிரி வேஸ்டாகிற மாதிரி அவனுடைய வேண்டுதலை சரி பண்றதுனால இதுல யாரும் நம்ம இது பண்ணிக்க வேண்டாம். என்னைய பொறுத்த மட்டும் மதுரையில நான் சின்ன குழந்தையிலேருந்தே அந்த மீனாட்சி அம்மன் கோயில் போயிருக்கேன். அந்த தொப்பக்குளத்துல உட்காந்தா அந்த வைப்ரேஷனை சொல்ல முடியாது. அடுத்த அம்பாளை பார்த்துட்டு சிவன் சன்னதி வரைக்கும் வந்தா ஸ்டெப் பை ஸ்டெப் வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷனை சொல்லவே முடியாது. நிஜமா அனுபவிச்சாதான் தெரியும். இந்த பக்தி மார்க்கத்துல அனுபவமும் கொஞ்சம் வேணும். அதுக்கு அடுத்து முடிச்சிட்டு வெளி வீதியில நடந்தோம் வச்சுக்கோங்க, மேல பஞ்சபூதங்கள்ல மேல ஆகாசம், கீழே பூமி. நம்ம நடக்கும்போது ஆஹா, அதற்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணுங்க. இது வந்து ராஜாக்கள் வந்து கோவிலை கட்ட வச்சாங்க. ஆனா கட்டினாங்க பாருங்க, அவங்களுக்கு அந்த பவருக்கு வந்து நிறைய இருக்கு. இப்ப இருக்கிறவங்க ஆத்மாவை விட அந்த ஆத்மாக்களுக்கு அவ்வளோ பவர். அதனால வைப்ரேஷனுங்கிறத வந்து நம்ம இது பண்ணணும். அதனால பக்தி மார்க்கத்துல வந்து அந்த வைப்ரேஷனை நல்லா என்ஜாய் பண்ணுங்க, தயவு செஞ்சு என்ஜாய் பண்ணுங்க. போபால்ல விஷவாயு தாக்கினப்போ ஒரே ஒரு வீட்டில் மட்டும் அவங்களுக்கு ஒன்றும் செய்யலை. ஏன்னு கேட்டால் முதல்ல அவங்க வந்து யாகம் வளர்த்து எல்லாம் பண்ணதுனால அது இல்லைன்னு அவங்க. அது மாதிரி நம்ம யாகங்கள் வளர்த்து தெய்வத்தை வந்து சிற்பி வடித்த சிலையில ஆவாகனம் பண்ணும்போது அதோட வைப்ரேஷன் நிச்சயம் இருக்கத்தான் இருக்கும். இதை நம்புங்க. நமக்கு கடவுளை நம்ம மனித கண்ணால் பார்க்கவே முடியாது, அனுபவிக்கத்தான் முடியும். மக்களே, முதியோர்களே, நான் உங்களுக்கு நன்றி சொல்றேன். நல்லா கேளுங்க. இது யதார்த்தமா யதார்த்தமான வார்த்தைகள். இதை நல்லா புரிஞ்சுட்டீங்கன்னா நம்ம நிஜமாக சந்தோஷமாக இருக்கா. கோயிலுக்கு போனாலும் நமக்கு ஹாப்பினஸ் கிடைக்கும், எங்கே போனாலும் நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். இதை நீங்கள் அனுபவிங்கள். நன்றி, வணக்கம்.